காலையில் தூங்கி எழுந்திரிச்சதே மேடம் 10 மணிக்கு தான். கீழே கூட்டு வந்து சாப்பிடுவான்னு பார்த்தா ஸ்நாக்ஸ் கேட்டு ஒரே அடம் பிடிச்சா. அதெல்லாம் இப்போ சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இட்லியை ஊட்டவே எனக்கு 1 மணி நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் மல்லு கட்டி சாப்பாடை ஊட்டிட்டு ஸ்நாக்ஸை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட தான் உட்காந்தேன். இன்றைக்கி காலையில் சாப்பாடு வந்து இட்லி, அதுக்கப்புறம் வந்து தேங்காய் சட்னி அரைச்சிருந்தாங்க, பட்டை மிளகா சட்னியும், அதோடு நமக்கு ரொம்பவே பிடிச்ச பூண்டு சட்னி இருந்துச்சா, எல்லாத்தையும் வச்சுட்டு சாப்பிட அப்போ தான் உட்காந்தேன். ஸ்நாக்ஸ் கொடுத்துட்டு தான் வந்தேன். ரொட்டி இருந்தாலும் வந்து அது வேணான்ட்டு ஒரே அழுகை என்கிட்ட வந்து அம்மா அம்மான்ட்டு. என்னதான் ஸ்ரீபாப்பா எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஸ்நாக்ஸ்லாம் கொடுத்தா இது சரிப்பட்டு ஆகாதுன்னு மேலே கூட்டுட்டு வந்து மேடத்தை தூங்க வச்சுட்டு, எனக்கு வந்து இன்றைக்கி ரூமில் தான் நிறைய வேலை இருக்குது. ஹாலில் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரூமுக்கு வந்து இந்த துணி மொத்தமாக எல்லாத்தையும் எடுத்து போட்டு மடிக்கிற துணி மட்டும் சேர்ந்துட்டே இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.